கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சைன்ற கதையாகிட்டுக்கிறோம். நம்ம இங்கேருந்து என்ன நினைக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, அந்த அவங்களாம் செலிப்ரிட்டிஸு, அந்த அப்படியே காலை உள்ள ஜெட்டி தர்ற மாதிரி காலை தூக்கி போட்டுன்னு அதை இழுத்து விட்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காட்டுறது, இவங்களெல்லாம் நம்ம சந்தோஷமாகறாங்கன்ட்டு. கிழக்குத்தாடி வேலை செய்கிறான் பாருன்ட்டான் ஒருத்தன். ஆமாம், நம்ம ஊர் நடிகர் ஒருத்தர் போய்க்கிறார் கல்யாணத்துக்கு. அங்கே போய் வேஷ்டி சட்டை போட்டு திடீர்னு எகிரி எகிரி குதிக்கிறான் ஆள். நல்லா போனவன் அந்த மாப்பிள்ளையை பார்த்தோன்னே வாழ்த்துங்க நல்லா இருங்க வயசுக்கு சொல்லிட்டு வரலாம் தானே. அங்கே கூட போய் திடீர்னு நல்லா போன ஒரு மனிதன் எகிரி எகிரி குதிக்கிறான்னா கிழக்குத்தடி தானே. நம்ம ரோட்டில் ஒருத்தர் கீரிக்கும் பாம்புக்கு சண்டை விட போகிறேன் கடைசி வரைக்குமே விடாமே விட்டு போயிட்டாரு. அவருக்கும் அவருக்கும் பெரிய வித்தியாசமாக இருக்குதா? நீங்களா அவரை பார்த்து செலிபிரிட்டின்னு சொல்லி சொல்லி இது ஒரு சாபக்கேடு உங்களுக்கு. எவனோ ஒரு பொம்மையை வச்சிங்கன்னா அவனுக்கு பாலை ஊத்துறன்றது ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மதமே அப்படித்தான். இந்த கல் மண்ணுங்களை கொண்டு கற்றுக் கொடுத்துட்டானுங்களா? உடனே என்ன பண்ணிடுறியா? ஒரு பொம்பளை அப்படியே கிரீடெல்லாம் வச்சு வேலை வச்சு கம்முன்னு நின்று இப்படி பார்த்துங்கிறான். இது எந்த ஒரு சாமின்னு ஒருத்தன் கேட்டுக்கிறான். நீ சரியாக காமியாவை தான் நான் சொல்ல முடியுன்றான் இன்னொருத்தன். கீழே எதுவுமே கேமரா வச்சு எந்த காமிக்க முடியும் எந்த ஒரு சாமின்ட்டு. மொட்டை சாமியா மொட்டை இல்லாத சாமியான்னு எப்போ தெரியும்? ஐயோ, இது மாதிரி தப்பு தப்பாக இருக்கும் கதைங்கெல்லாம். இப்போ என்ன தான் பண்ணுறது? அப்போ செலிப்ரிட்டிஸ்னால் ஒருத்தர் இல்லையானா கொண்டாடுற எல்லாருமே செலிப்ரிட்டிஸ் தான். நீ 10 பேருக்கு தெரியலே தெரியல, 10 பேருக்கு தெரியல தெரியல, கொண்டாடுற யார் யார் தான்? செலிப்ரிட்டிஸ் தான். இதைத்தான் நம்ம தாத்தாவங்களாம் சொல்லிட்டு போயிடறான். ஒருத்தன் கோமனை கட்டின்னு எப்படி சந்தோஷமா இருந்துக்கிறான்? மன்னன் போய் கேட்டுக்கிறான், என்னடா டே இவ்வளோ பெரிய ஆள், நீ எவ்வளோ பெரிய ஆள், எங்கள் ராஜாங்கத்துக்கு கஜனாவே ரொப்பனவனே நீ தான், இந்த மாதிரி வந்து கோமனை கட்டின்னு வந்து உட்காந்துட்டியே, நான் இப்போ நீ என்ன பண்ணுகிற நின்னுக்கிறேன், நான் என்ன பண்ணுறேன் உட்காந்துக்கிறேன், உன்னை பார்த்து மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இல்லை அவசியம் இல்லை இல்லை. என்ன அடி பண்ணுவதும் அல்லாஜி ஒருவனுக்கே மேட்ரு முடிஞ்சு வச்சு தானே. ஊரில் இருக்கிறவங்களாம் நமக்கு என்ன வந்து அல்லாஹு அக்பர், நீங்கள் கமாண்டில் கூட ஒருத்தர் இருந்தார், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். ஏன் தமிழ்லேயே சொல்லிட்டு போகலாம் தானே, கடவுளே சிறந்தவன்ட்டு. இது என்னன்னு கேட்டீங்கன்னா மறைமுகமாக மொழி கத்துறான்னு புரிஞ்சுக்கிறது இல்லை இந்த லூஸ் மென்டலுங்களுக்கு. புரியுதா? நமஸ்காரம் சொன்னால் என்ன அர்த்தம்னா நீ தமிழில் பேசாதன்னு அர்த்தம். ஒரு மனுஷனை பார்த்து ஒரு மனுஷன் நமஸ்காரம் சொன்னால் உயர்வான சொல்லாதே. இவன் மாதிரி இப்போ வந்து நான் வந்து ரொம்ப காஸ்ட்லி ஆகிட்டேன், ரொம்ப நாகரிகமாகிட்டேன், நமஸ்காரம்னுக்கிறான். எந்த காரண்டா நமஸ்காரம்? இட்லி வடைக்காரனா கூட ஒரு நியாயம் இருக்குது, அது நமஸ்காரம். வணக்கம் நல்லா தானே இருக்குதுங்க. அதை விட்டு நமஸ்காரம் சொல்கிற மாதிரி அல்லாஹு அக்பர், அல்லாஹ் ஊனா அக்பரா?
கடவுள் சிறந்தவர் சொல்லக்கூடாதா என்ன? இதை கேட்டு தான் கோபமாக ஆயிட்டானுங்க, டென்ஷன் ஆயிடுறானுங்க. கடவுள் சிறந்தவன் சொன்னால் எனக்கும் புரியும், உனக்கும் புரியும், ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புரியும். அப்படி தானே? இந்த ஊரில் வந்து அல்லாஹ் அக்பர்னா எதிரா அல்லா, எதிரா அக்பர். அவன் அக்பர்னா ராஜா நினச்சின்னு இருப்பான். அக்பர் அண்ட் பீர்பால் கதையை பற்றி பற்றி என்ன ஆகிட்டு இருப்பான். அல்லாஹ் அப்போ அக்பர்னா அல்லாஹ் எந்த நாட்டுக்கும் ராஜா போடுதுன்னு நினச்சின்னு இருப்பான். அக்பர்னா சிறந்தவர்னு எல்லாருக்கும் புரியும் நினைக்கிறீங்களா என்ன? அக்பர் அப்படின்னா சிறந்தவர்னு புரியுமா, ஒரு ராஜான்னு புரியுமா குழந்தைங்களுக்கு? அல்லாஹ் அக்பர்னா என்ன நினச்சிக்கான்? அல்லாஹ் ஏதோ ஒரு நாட்டுக்கு ராஜா போலுக்குது அப்படின்னு நினச்சிப்பாங்க. இதை சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டேன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அவ்வளோ கேடு கெட்டு போயிடுச்சு மண்டை. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.